Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து ரொம்பவே டேஸ்டியான rava biscuit எப்படி செய்யறதா நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்ச மாதிரி நம்ம வீட்டிலையே சிம்பிளாக வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். வெறும் நாலே நாலு பொருள் வச்சு தான் இந்த rava biscuit வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இந்த rava biscuit எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துட்டு நல்லா வந்து க்ரஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி ரவை வந்து லைட்டாக வந்து பொடி பண்ணும்போது உங்களுக்கு அந்த பிஸ்கெட் வந்து நல்லா வந்து கிறிஸ்பியாக வரும். இப்போ பாருங்கள், ரவை வந்து நல்லா வந்து க்ரஷ் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ ரவை வந்து நல்ல ஒரு லைட்டான, நம்ம பெரிய ரவை இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கோங்க, சின்ன ரவை இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சின்ன பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவுக்கு பதிலாக நீங்கள் வந்து மைதா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு சுகர் வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது ஏலக்காய் பொடி ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ இது கூட நெய் வந்து நல்லா சூடு பண்ணி ஆற வச்சு வச்சுருக்கேன், அது வந்து 1/4 கப் அளவுக்கு இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 1/4 கப் அளவுக்கு காய்ச்சின பால் வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம இதுக்கு தேவையான பொருளெல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ நம்ம கையால் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம எந்த தண்ணியும் சேர்க்கலை. கோதுமை மாவு, எண்ணெய், பால் இது மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். இதுக்கு தேவையான சுகர். இப்போ நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இந்த மாவு வந்து நல்லா வந்து கிளறி விடும்போது நீங்கள் வந்து கையில் வந்து இந்த மாதிரி பிடிச்சு பாருங்கள். இப்படி பிடிக்கும் போது உங்களுக்கு அந்த மாவு வந்து இந்த மாதிரி பிடிக்க வரணும். அப்போ தான் இந்த மாவோட பதம் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம சப்பாத்தி மாவு எப்படி பிசையுமோ அந்த அளவுக்கு நல்லா வந்து சாஃப்டாக வந்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டோம். இப்போ ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து மூடி வச்சிடலாம். அப்போ தான் அந்த மாவு வந்து நல்லா இன்னும் சாஃப்டாக வரும். இப்போ எடுத்து பார்க்கலாம். இப்போ 10 நிமிஷம் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போது ரவை வந்து நல்லா வந்து ஊறி வந்து நம்ம தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. நம்ம அப்படியே கொஞ்சம் பிசைஞ்சு விட்டோன்னா அப்படியே நம்ம சர்க்கரை எல்லாம் சேர்த்துக்கிறதுனால நல்லா வந்து சாஃப்டாயிரும். நம்ம இதில் ஏற்கனவே ஆயிலெல்லாம் சேர்த்துருக்கறனால நம்ம வந்து கையில் வந்து ஆயிலெல்லாம் தடவ வேண்டாம். அப்படியே 2 நிமிஷம் வந்து நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுடலாம்.
இப்போது நம்ம பிஸ்கெட் ரெடி பண்ணுறதுக்காக கொஞ்சமாக மாவு எடுத்துடலாம். இப்போது கையில் பிடிக்கிற அளவுக்கு இந்த மாதிரி சைஸில் வந்து மாவு எடுத்துக்கோங்க. இப்போது அந்த மாவை வந்து நல்லா வந்து உருண்டை ஷேப்பில் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நீங்கள் வந்து பிஸ்கெட் ரெடி பண்ணிக்கோங்க. நான் இப்போது ரவுண்ட் ஷேப்பில் தான் வந்து பிஸ்கெட் ரெடி பண்ண போகிறேன். இப்போ இந்த மாதிரி சைடெல்லாம் நல்லா வந்து ப்ரெஸ் கொடுத்துட்டு நல்லா வந்து மேலே வந்து நல்லா வந்து அழுத்தம் கொடுத்துக்கோங்க. சைடெல்லாம் வெடிக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது இந்த பிஸ்கெட் வந்து ப்ளைனாக இருக்கிறதுனால நான் வந்து ஒரு டிசைனுக்காக இந்த மாதிரி டூத் பிக் வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து அழுத்தம் கொடுத்துருக்கேன். நீங்கள் இது இல்லைன்னா இதுக்கு பதிலாக நைஃப் வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிஸ்கெட் ஷேப்பில் வந்து இந்த மாதிரி டிசைன் கிடைக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி இப்போ வந்து உங்களுக்கு ஒரு பிஸ்கெட் ஷேப்பில் வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போது அதே மாதிரி நம்ம மீதி இருக்கிற மாவை எடுத்துகிட்டு இதே டிசைனில் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நீங்கள் வந்து பிஸ்கெட் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது எல்லாமே நம்ம பிஸ்கெட் ஷேப்பில் வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ அதுக்காக ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா வந்து சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஃப்ளேம் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஒவ்வொரு பிஸ்கெட்டாக வந்து மெல்ல வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து இதில் 4 பிஸ்கெட் சேர்த்துட்டு வந்து ஃப்ரை பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பிஸ்கெட் வந்து முழுகிற மாதிரி நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த பிஸ்கெட்டோட மேல் பாகமும் நல்லா வெந்து வரும். இப்போ நம்ம அப்படியே விட்டுறலாம். நம்ம வந்து உடனே திருப்ப வேண்டாம். அந்த மாவோட கீழ் பாகமெல்லாம் நல்லா வந்து வெந்து வரட்டும். 2 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மெல்ல வந்து திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அதோட அடிபாகம் வந்து நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து வெந்து வந்திருக்கு. இதே மாதிரி மீதி இருக்கிறதும் நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். இப்போது இதோட அடிபாகமும் நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். இப்போது இந்த பக்கமாக திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், பிஸ்கெட் வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து ரெடி ஆயிடுச்சு.
இப்போது நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து பிஸ்கெட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பிஸ்கெட்டெல்லாம் ஒவ்வொன்றா எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிஸ்கெட் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து சூப்பராக வந்து உங்களுக்கு rava biscuit வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதெல்லாம் வந்து பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அதே மாதிரி மீதி இருக்கிறத நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், நல்ல கிறிஸ்பியான டேஸ்டியான rava biscuit வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இது வந்து குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து ஈஸியாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அதுவும் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்பவே சுலபமாக வந்து ரெடி பண்ணி எடுத்துடலாம்.
இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.